Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரெண்டு உருளைக்கிழங்கு சேர்த்து நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியான ஒரு இன்ஸ்டன்ட் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிப்பியும் அது கூடவே நல்ல பொருத்தமான ஈஸியான சைட் டிஷ் ரெசிப்பியும் எப்படி செய்யத்தான் பார்க்க போகிறோம். வீட்டில் தோசை மாவு இல்லாத சமயங்களில் நைட்டு டின்னருக்கும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதோட எடை வந்து இரநூறு கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ இந்த ரெண்டு உருளைக்கிழங்குடைய மேல் தோலை சீவி எடுத்து இதை நல்லா பொடியாக கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துக்கங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் சின்ன சின்னதாகவே கட் பண்ணி சேர்த்துக்கங்க. அப்போ தான் மிக்சர் ஜாரில் நல்லா நைஸாக அரைப்படும் மைய. இப்போ தண்ணியிலேருந்து அலசிட்டு இதை அப்படியே மிக்சர் ஜாருக்கு எல்லா உருளைக்கிழங்குமே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதோட ரெண்டு பச்சை மிளகா, ஒரு டீஸ்பூன் உப்பும் சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணீர் சேர்க்காம இந்த அளவுக்கு நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இதோட அரைக்கப் அளவுக்கு ரவை, வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கங்க. அரைக்கப் அளவுன்றது நூறு கிராம் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேன். அதே கப்பில் அரைக்கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. ஊற்றி இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு ரவை அரைப்பட்டிருக்கணும் நல்ல மைய. இப்போ இதோட ரவை எடுத்தோம்ல அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, வறுத்த பச்சரிசி மாவு இல்லை கடையில் வாங்கின பேக்கெட் மாவு எதுவாக இருந்தாலும் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கங்க. கூடவே அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு திரும்பவும் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கட்டிகள் இல்லாமல் மாவு ஈஸியாக கலந்தாச்சு. இப்போ கலந்தெடுத்த மாவை மிக்சிங் பவுலில் மாற்றிக்கங்க. கூடவே மிக்சர் ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் விட்டு நல்லா அலசி ஊற்றிக்கங்க. மொத்தமாக ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருக்கேன். அரை கப் ரவை, ஒரு கப் அரிசி மாவுக்கு ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணீர் கலந்துக்கங்க. கரெக்டாக இருக்கும். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த பாத்துக்கு தான் இருக்கணும். இப்போ இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு சின்னதாக ஒரு கேரட்டையும் துருவி சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான மல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகம், கூடவே ஒரு டீஸ்பூன் சில்லி ஃப்ளெக்ஸ் சேர்த்துக்கங்க. சேர்க்க விருப்பம் இருந்ததுன்னா சேர்த்துக்கங்க, இல்லாட்டி பரவாயில்ல. இப்போ சேர்த்து மாவை நல்லா கலந்துட்டு இதை அப்படியே மூடி வச்சுடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். இப்போ இதுக்கு பொருத்தமான ஒரு ஈஸியான சைட் டிஷ் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு ஃப்ரை பண்ண சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சூடானதும் நாலு வரமிளகாய் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு பத்து பூண்டு உரித்து சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. எள்ளு, பூண்டு, வரமிளகாய் லைட்டாக வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் இதோட ரெண்டு பழுத்த பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கங்க.
நாட்டு தக்காளி பழம் தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் பொடிசாவே கட் பண்ணி சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துக்கங்க. இது கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து கலந்திங்கன்னா சீக்கிரமாக வதங்கி வரும். நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்துட்டு இதை அப்படியே ஒரு கிட்டில் போட்டு மூடிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். அதிலே பூண்டு தக்காளி வெந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வைங்க. சரியாக ரெண்டு நிமிஷம் ஆன பிறகு திறந்து பார்த்துக்கலாம். தக்காளி நல்லா வெந்து சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அதில் இருக்க ஈரமும் நல்லா வற்றி ட்ரையாக இருக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆற விட்டுடுங்க. ஆறின பிறகு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு தண்ணீர்லாம் எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. இதை அப்படியே மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்த சட்னியை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணி ஊற்றிக்கங்க. நம்ம எப்பயுமே சட்னிக்கு என்ன தாளிப்போமோ அதே தான். கடுகு, உளுத்தம் பருப்பு, ஒரு வரமிளகா, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் தாளிப்பை சேர்த்து கலந்து எடுத்துக்கங்க. ஈஸியான சுவையான சட்னி ரெடி ஆகிடுது. இப்போ மூடி வச்ச மாவை திறந்து பார்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சதில் ரவை ஊறி இருக்குது. இப்போ மாவை கலந்துட்டு தவாவில் சுட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு தவாவை சூடு பண்ணியிருக்க. தவா இது மாதிரி நல்லா சூடாக இருக்கணும். கொஞ்சம் தண்ணீர் தெளிச்சிட்டு துணியால் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் மாவை இது மாதிரி நல்லா வட்டமாக பரவலாக ஊற்றிக்கங்க. இதில் நம்ம உருளைக்கிழங்கு அரைச்சி சேர்த்ததுனால தீத்த வராது. அதனால் குட்டி பவுல் இருந்ததுன்னா அதால் மாவை எடுத்து நல்லா தோசை தவாவில் பரவுற மாதிரி ஊற்றிக்கங்க. மெலிசாக வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சமாக மேலே எண்ணெய் விட்டு ஒரு சைடு வெந்து செவந்ததும் எடுத்துடுங்க. நல்ல கிறிஸ்பியான முருவலான தோசா ரெடி. அப்படியே சுட சுட பிளேட்டில் மாற்றி நம்ம அரைச்செடுத்த சட்னியோட சர்வ் பண்ணி பாருங்கள். சுட்டு வைக்க வைக்க இன்னும் வேணும் வேணும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். இந்த இன்ஸ்டன்ட் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.